எல்லாருக்கும் வணக்கங்க. பீட்சா செய்யலாம். நான் பெரிய கப்பில் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேங்க. 3 ஸ்பூன் ஈஸ்ட்டு, ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை, ஒரு அரை கப்பில் தண்ணி. ஈஸ்ட் அப்படியே கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு கப் மாவில் சால்ட் போட்டு அப்படியே பிசறி விட்டுடலாங்க. ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அப்படியே ஊற்றிடலாம். இந்த மாவு அப்படியே இந்த ட்ரேயில் மாற்றிடலாம். கொஞ்சம் பட்டர் சேர்த்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அப்படியே நல்லா பிசையணுங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்ருக்கேன். கொஞ்சமாக அப்படி மாவு தூவிடலாம். நல்லா பிசையணுங்க. அப்போ தான் சாஃப்டான மாவாக வரும். மாவு நல்லா வந்துருச்சு. ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டு. பீட்சா சாஸ் ரெடி பண்ணலாங்க. ஒரு தக்காளி, 2 வரமிளகாய், ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் செய்யலைங்க. இந்த வரமிளகா கொஞ்சம் அப்படியே வறுத்துடலாம். லேசாக நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. இப்படியே பண்ணால் சவுண்டு வரும். நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை அப்படியே மிக்சியில் பொடி பண்ணிடலாம். பீஸா சாஸ்க்கு வந்து வெந்துருச்சுங்க. ஆற வச்சு மிக்சியில் ஆட்டிடலாம். சில்லி ஃப்ளேக்ஸு அப்படியே பொடி பண்ணிடலாங்க. மிக்சி சூப்பரான சில்லி ஃப்ளேக்ஸ். வேக வச்ச தக்காளி, கேரட், இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு அரைச்சிடலாங்க. எல்லாத்தையுமே நைஸாக அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. கடையில் எண்ணெய் ஊற்றி இந்த வேக வச்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை கொஞ்சம் ஊற்றி மிக்சி அப்படியே அலசி அதையும் ஊற்றிடலாம்.
கொஞ்சம் வரமிளகுத்தூள், உப்பு, அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் போட்டு ஒரு 1/4 கப் மக்காச்சோளம் பாயில் பண்ணலாங்க. சாஸ் ரெடிங்க. பீஸா சாஸ் ரெடி. ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆயிலில் கொஞ்சம் மிளகுத்தூள், மஞ்சத்தூள், பன்னீர் க்யூப்ஸு அப்படியே ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. எடுத்து ஓவன் வந்து 180யில் ஒரு 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணலாங்க. மாவு நல்லா உப்பி வந்துருச்சுங்க. கொஞ்சம் பிளேட்டில் நல்லா பட்டர் அப்ளை பண்ணிடலாம். கொஞ்சம் மைதா டஸ்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணலாம். சாஸ் அப்படியே அப்ளை பண்ணிடலாம். கேப்சிகம் அப்படி வச்சிடலாம். அப்படியே நடுவு நடுவில் பன்னீர் வச்சிடலாம். கார்ன் அப்படி நடுவு நடுவில் வச்சிடலாம். இந்த மசாலா சீஸ் வந்து அப்படியே மேலே போட்டுடலாம். வெஜிடபிள் எல்லாமே அப்படியே போட்டாச்சுங்க. அப்படியே எடுத்து மைக்ரோவனில் வச்சிடலாம். பார்க்கலாம். சூப்பரான பீஸா ரெடி. நம்ம பீஸா சாஸு, சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாமே ஹோம்மேடில் தான் செஞ்சுருந்தோங்க. நாங்கள் ஹோட்டலில் நல்லா வந்துருச்சு. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஃபைனலாக அப்படி தூவிடலாம். சூப்பரான பீஸா ரெடிங்க.